செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் செய்தியாளர் சந்திப்பு, வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்தில் பறவைகளின் வருகை அதிகரித்துள்ளது குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் சென்னையில் செய்தியாளர் சந்திப்பின் போது பேசுகையில்,
இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்தினுடைய அவசியமே இரட்டை வாக்காளர்கள் அல்லது இறந்து போன வாக்காளர்கள் அல்லது போலியான வாக்காளர்களை களைவது தான். அதனால தான் பீகாரில் அந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் ரொம்ப அவசியமாக இருந்தது. கிட்டத்தட்ட 6 லட்சம் வாக்காளர்கள் அது மாதிரி இரட்டை வாக்காளர்களாக அல்லது போலி வாக்காளர்களாக இறந்து போன வாக்காளர்கள், அந்த வாக்காளர்கள்லாம் நீக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது நான் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் கூட ஒவ்வொரு தேர்தல் நேரத்திலும் கூட சொல்லி கொண்டிருப்பது தான். நாம் முறையான வாக்காளர்கள் பட்டியல் இருக்கணும், அதில் ஒரு வாக்காளர்கள் கூட தவறக்கூடாது என்பதில் தேர்தல் ஆணையமாகட்டும் மற்ற கட்சிகளினுடைய எண்ணமும் கவனமுமாக இருக்கிறது. அப்படி தான் இப்போ தமிழகத்தில் இன்றைக்கு முதல் இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை கொண்டு வர இருக்கிறார்கள். அது வரவேற்கத்தக்க ஒன்று. அதில் நாம் அனைவரும் இணைந்து நாம் நம்மளுடைய வாக்குகள் இருக்கிறதா, நம்மளுடைய குடும்பத்தினர் வாக்குகள் இருக்கிறதா, அல்லது அனைவரும் போலி வாக்காளர்கள் யார் இருக்கிறார்கள் என்பதையும் கூட நாம் தேர்தல் ஆணையத்திற்கு உதவி செய்ய வேண்டும். நம்மளும் நம்மளுடைய வாக்குகளை அதில் அவர்கள் கேட்கின்ற படிவத்தை கொடுப்பது சிறப்பாக இருக்கும். இது ஒரு முறையான தேர்தல் நடத்தணும்னா அந்த தேர்தல் பட்டியல், யார் வாக்காளர்கள் என்ற பட்டியல் சரியாக இருக்க வேண்டும். அப்போ தான் நம்மளுடைய ஜனநாயக நாட்டில் சரியான மக்கள் சரியான வாக்களிக்க முடியும். எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பண்ணால் அதனுடைய பிரயோஜனமே இல்லையே. இது தேர்தலுக்காக பண்ண வேண்டியது. நமக்கு இன்னும் தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்கள் இருக்கிறது. தேர்தலுக்கு முன்னாடி பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா உண்மையான வாக்காளர்கள் விட்டு போகக்கூடாது, அதுவும் நம்மளுடைய கவனமாக இருக்கிறது. அதே போல் போலி வாக்காளர்கள், இரட்டை வாக்காளர்கள், இறந்து போன வாக்காளர்கள், அதையெல்லாம் நாம் நீக்க வேண்டிய கடமையும் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கிறது. இதெல்லாம் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. செய்யணும்னு நினச்சா எல்லா வேலையும் செய்யலாம். மெஷினரிஸ் இருக்கிறது, அரசாங்கம் இருக்கிறது, பிஎல்ஏஸ் இருக்கிறார்கள், அரசியல் கட்சிகள் இருக்கிறார்கள். அனைவரும் இணைந்து செய்யணும்னா இது ஒரு சிறப்பாக செய்ய வேண்டிய வேலை தான். நீங்கள் போலி வாக்காளர்களை பற்றி கவலைப்படுற அதே நேரத்தில் அதை களையடிக்க வேண்டிய கவலையும் நமக்கு இருக்கிறதில்ல. அப்போது தேர்தல் நியாயமாக நடக்க வேண்டும், தேர்தல் முறையாக நடக்க வேண்டும்னா அதில் முறையான வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும், கரெக்டான வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும் என்பது தான் நம்மளுடைய ஒவ்வொருவருடைய எண்ணமாக இருக்கிறது. அதாவது இப்போதைக்கு அவங்க ஒரு மாதம் கொடுத்திருக்கிறார்கள்.
முழுமையாக இதில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு மாதத்தில் நிச்சயமாக செய்ய முடியும், செய்ய முடியாதது ஒன்றும் இல்லை. அல்லது தேவைப்பட்டால் அந்த நேரத்தில் தேர்தல் கமிஷன் முடிவு பண்ணாங்கன்னா, அவர்கள் இன்னும் நடக்கலைன்னு நினச்சாங்கன்னா நாள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் கூட இருக்கிறது. ஆனால் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் பண்ண வேண்டும். அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் பண்ணுறாங்க. நீங்கள் சொன்னீங்க, இதில் இங்கே இருக்கிற பிஎல்ஏ, ஒவ்வொரு கட்சியினுடைய பிஎல்ஏ அங்கே இருப்பார். அதே போல் ஒவ்வொரு கட்சியினுடைய அரசியல் சார்ந்தவங்க அங்கே இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் தான் அதில் இருக்க போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டினுடைய கைடன்ஸ் அவர்கள்லாம் சொன்ன பிறகு தான் பீகாரில் பண்ணியிருக்கிறார்கள். அதை தொடர்ந்து இப்போ தமிழ்நாடு மற்ற பகுதிகளிலும் கூட பண்ணுவதற்காக சொல்லியிருக்கிறார்கள். ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பது தேவையான ஒன்று, காலத்தின் கட்டாயம். அதை அனைவரும் நாம் ஒத்துழைக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
செங்கல்பட்டில் உள்ள வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்தில் பறவைகளின் வருகை அதிகரித்துள்ளது. இதுகுறித்து எமது செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உலக பிரசித்தி பெற்ற வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் உள்ளது. இந்த வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்தின் பறவைகள் சீசன் துவங்கிய நிலையில் சுமார் 10,000க்கும் மேற்பட்ட பறவைகள் குவிந்துள்ளன. இச்சரணாலயத்தில் ஆண்டுதோறும் நவம்பர் மாதத்தில் இனப்பெருக்கத்திற்காக Australia, Nigeria, Canada, Ilangai, Burma உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்து 21 வகையான பறவைகள் நத்தை கொத்தி நாரை, கூழன்காடான், வர்ண நாரை, நீர்க்காகம், பாம்பு தாரா, வெள்ளை அரிவாள் மூக்கன், ஊசி வாத்து, நாமக்கோழி உள்ளிட்ட பறவைகள் சரணாலயத்தின் ஏரிகளில் உள்ள மரங்களில் தங்கி இனப்பெருக்கம் செய்துவிட்டு குஞ்சு பறவைகளுடன் தங்களது சொந்த நாடுகளுக்கு செல்வது வழக்கம். இந்நிலையில் வேடந்தாங்கல் பகுதிகளின் வடகிழக்கு பருவமழை தொடங்கி சில நாட்களிலேயே கனமழை பெய்ததால் ஏரியின் தண்ணீர் நிரம்பி ஏரியில் உள்ள மரங்கள் சூழ்ந்துள்ளது. இதன் காரணமாக பறவைகளுக்கு பாதுகாப்பான சூழல் ஏற்பட்டுள்ளதால் சரணாலயம் முழுவதும் பறவைகள் நிறைந்து காட்சியளிக்கின்றன. இந்த பறவைகளை காண ஏராளமான உள்ளூர் மற்றும் வெளிநாடு, வெளியூர்களிலிருந்து சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிக்கும் என்பதால் சரணாலயத்தின் பராமரிப்பு பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இந்த பறவைகள் சரணாலயத்தின் நவம்பர் முதல் பார்வையாளர்களின் சீசன்களில் களை கட்ட உள்ளதால் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் இருக்கைகள், குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி, பறவைகளின் புகைப்படங்கள் வரையப்பட்டுள்ளது. மேலும் வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்திற்கு செல்லும் சுற்றுலா பயணிகளிடம் வனத்துறை அதிகாரிகள் பிளாஸ்டிக் குடிநீர் பாட்டில்கள், பிளாஸ்டிக் பைகள், பிளாஸ்டிக் குளிர்பான பாட்டில் கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதிகாரிகள் மூலம் பரிசோதனை செய்யப்பட்டு பார்வையாளர்கள் உள்ளே அனுமதித்து வருகின்றனர். சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுவதை தடுக்கும் விதமாக பறவைகள் சரணாலயத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகளிடம் இருந்து வனத்துறையினர் சோதனை செய்து பிளாஸ்டிக் பொருட்களை பறிமுதல் செய்து வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி. சுரேகா.
மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை வழங்குதல் மற்றும் மாவட்ட நிர்வாகத்தின் ஏற்பாடுகள் குறித்து எமது திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
மாற்றுத்திறனாளிகளுக்கான தனித்துவம் வாய்ந்த தேசிய அடையாள அட்டை பெறுவதற்கு ஏற்ற வகையில் 18 வயதுக்குட்பட்ட மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் வட்டார வாரியாக நவம்பர் 3 இன்று முதல் 4, 6, 10, 11 மற்றும் நவம்பர் 13 ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளது. அரசு கல்லூரிகள், அரசு வேலை வாய்ப்புகள், உதவித்தொகை போன்ற சலுகைகளும் முன்னுரிமைகளும் பெறுவதற்கு அத்தியாவசியமான அடையாள அட்டை பெறுவதற்கு இம்முகாமை பயன்படுத்திக் கொள்ளுமாறு மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முகாமில் பங்கு பெறும் குழந்தைகளை மருத்துவர்கள் சோதித்து அவர்களின் தன்மைக்கேற்ப மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை வழங்கவும், மேலும் அடையாள அட்டையை மாற்றி அமைக்கவும் குழந்தைகள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நாளை நவம்பர் 4 செவ்வாய்க்கிழமை அன்று ஆம்பூர் IELC காது கேளாதோர் நிதி உதவி மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற உள்ளது. இம்முகாமிற்கு மாற்றுத்திறனாளிகள் தேவையான ஆவணங்களான பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், 3 ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, ஏற்கனவே உள்ள மருத்துவ பரிசோதனை குறிப்புகளுடன் வருகை புரிந்து பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி தெரிவித்துள்ளார். திருப்பத்தூரிலிருந்து அனுராதா.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். உலகக்கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்று இந்திய மகளிர் அணி வரலாற்று சாதனை படைத்துள்ளதற்கு மத்திய அமைச்சர்கள் திருமதி நிர்மலா சீதாராமன் மற்றும் திரு மனோகர்லால் கட்டர் ஆகியோர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். மத்திய அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், இந்திய மகளிர் அணியின் திறமை விடாமுயற்சிக்கான பரிசு இந்த வெற்றி என கூறியுள்ளார். இந்த வெற்றி குறித்து நாடே பெருமிதம் அடைவதாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டுள்ளார். மத்திய அமைச்சர் திரு மனோகர்லால் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், நமது மகள்கள் வரலாறு படைத்துள்ளதாக கூறியுள்ளார். இந்த வெற்றி இந்தியாவில் மகளிர் கிரிக்கெட்டுக்கான ஒரு புதிய சகாப்தத்தின் தொடக்கத்தை குறிப்பதாக திரு மனோகர்லால் கூறியுள்ளார். இந்திய கடல்சார் வாரம் 2025இல் 12 லட்சம் கோடி ரூபாய்க்கு மதிப்பிலான 600 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளதாக மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழிகள் துறையில் 2047இல் இந்தியா தன்னிறைவு பெற்ற நாடாக உருவாக்கும் வகையில் நாட்டின் நீல பொருளாதாரத்திற்கான பாதையை இம்மாநாடு அமைத்துள்ளதாக அவர் கூறினார். உலக அளவில் இந்திய துறைமுகங்களின் தரத்தை மேம்படுத்துவதற்கு இந்த மாநாடு உதவிகரமாக இருந்தது என்றும் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். டொமினிகா நாட்டின் 47வது சுதந்திர தின நிறைவு விழாவையொட்டி வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் திரு ஹாண்டர்சனுக்கு கூறிய வாழ்த்துச் செய்தியில், இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவு மேலும் வலுப்பெறும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பனாமா நாட்டின் தேசிய தினத்தில் தமது வாழ்த்துக்களையும் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். இருதரப்பு ஒத்துழைப்பை மதிப்பதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.